அப்பா, நானும் வாக்கிங் வரட்டுமா என்று தினகரி கேட்கவும் ஓ எஸ் என்று கூட்டிக் கொண்டு புறப்பட்டாயிற்று. நடக்கிறதுக்கு என்ன காசா பணமா? அதே சட்டை, அதே வேட்டி, அதே செருப்பு என்று புறப்பட வேண்டியதுதான். மனது மாத்திரம் கொஞ்சம் புதிது. தாத்தா கோலப்பொடி போட்டு துணியில் வடிகட்டின விபூதி போட்டு துடைத்து வைத்த அரிக்கேன் லைட் சிம்னி மாதிரி நேற்றைய புகை, நேற்றைய கருப்பு, நேற்றைய எண்ணெய் கசடு, ஒன்றிரண்டு நுனிவிரல் ரேகையெல்லாம் துடைத்து புதிதாக வைத்து கொள்கிற காரியம்தான் நடை. இப்படி விடியற்காலம் எழுந்திருந்து நடந்து கொண்டிருப்பவனுக்கு வேறு என்ன சாதுரியம் இருக்கப் போகிறது? மழை, காற்று, சூரியன் என்று எல்லாம் வேறு உலகத்து விஷயங்களாகிவிட்ட அலுவலக நடப்புகளில் மூன்று வருடங்களுக்கு ஒரு ஊர் என்பது நிச்சயம். மற்றவர்களுக்கும் ஆர்டர் வருகிறது. அவர்கள் கேட்ட ஊர், முயற்சி பண்ணின இடம் கிடைக்காவிட்டால் டக்கென்று லீவு போடுகிறார்கள். லீவு முடிந்த பிறகு மந்திரம் போட்ட மாதிரி கேட்ட ஊர் அல்லது அதற்கு பக்கத்தில் கிடைத்து விடுகிறது. மரங்கொத்திகளுக்கு மரங்கள் இருக்கிறபடியும் மீன் கொத்திகளுக்கு மீன்கள் இருக்கும்படியான நியதியை இயற்கை இன்னும் அனுசரித்துத்தான் வருகிறது. என்னப்பா இப்பவே இவங்க பீடி சுத்திக்கிட்டு இருக்காங்க? வாசலை விட்டு வெளியே தெருவில் கால் வைக்கும்போதே தூக்கத்தில் உப்பி மேலும் அழகான கண்களுடன் தினா இதை கேட்டாள். ஓய்வு சில சமயம் அழகு தருகிறது. இயக்கம் இன்னும் சில சமயங்களில் அழகு தருகிறது. எதிர்த்த நடையில் மடியில் சுலகும் பீடி இலையுமாக ஏறிட்டு பார்க்காமல் இருந்த அந்த பெண்ணின் பக்கத்தில் வாயில் ரப்பர் சூப்பானுடன் குழந்தை உட்கார்ந்திருந்தது. எனக்கு வாசலில் இருந்து தெரு திரும்புகிற இடம் முக்கியமானது. நகராட்சியின் எந்த கல் உருளைகளும் அறியாமல் தார் டின்னுக்கு ஜல்லிக்கல்லுக்கும் தப்பி இந்த தெரு பிரதான ரோடுடன் சேர்கிற இடம் அப்படியே என்று பிறந்ததோ அதுபோலவே மாறாது இருந்தது. முண்டு முண்டாக எட்டி பார்க்கிற பாறைகள், சரல் கற்கள், மணல் மெத்தை, நீர் அரித்து கொண்டு ஓடின பள்ளம், மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் அளவு பாறைகள். ஒரு நதி பொங்கி புரண்டு பாய்வது போலவும் எந்த பாறையில் நுரைத்து எந்த இடத்தில் சுளித்து எந்த கூழாங்கல்லை உருட்டி எந்த கரையோர புல்லுக்கு கூச்சம் காட்டும் என் பாதம் நனையுமா கணுக்கால் நனையுமா என்ற கற்பனையுடன் நகர்கிற இடம் இது. இந்த ஒன்றுக்கும் உதவாத கற்பனையை பிறுபிறுவென்று நம்மை தாண்டி போகிற ஒரு சைக்கிள் தடமோ குறுக்கே ஓடுகிற பன்றியின் வால் சுளிப்போ உதறித்தள்ளி நச்சென்று யதார்த்தத்தில் அறைந்துவிட்டுப் போகும். தினகரியின் வார்த்தையில் அந்த அறை இல்லை. ஆனாலும் கற்பனைக்கு இடமற்றுப் போயிருந்தது. இடது பக்கமாகப் போட்ட என்றுதான் சாலை விதிகள் சொல்லுகின்றன. என்றாலும் நான் சரியாக எதிர்ப்பக்கம் போய் வலது சிறகிலேயே நடக்கிறது வழக்கமாகி விட்டிருந்தது. இடது பக்கத்திலிருந்த ஒர்க்ஷாப்புகளை, தண்ணீர்க் குழாயை, சாக்கடையை, சைக்கிள் கடைகளும் பார்பர் ஷாப்பும் இணைந்தது போல ஒரு பக்கம் சைக்கிள் வரிசையும் ஒரு பக்கம் மரத்தடி நிழலில் நாற்காலியும் போஸ்டர் ஒட்டின சுவரில் கண்ணாடி தொங்கலுமாக இருக்கிறதை, சின்ன ரயில்வே கேட்டை, பெட்ரோல் பங்கை எல்லாம் இடது பக்கத்தில் இருக்க விட்டுவிட்டு நான் வேப்பமர வரிசையின் பக்கமாகவே இத்தனை நாளும் போய்க் கொண்டிருக்கிறேன். தினகரி, அந்த பக்கமாகவே தான் நடந்து போவீங்களா அப்பா? ஆமாம் தீனா. இந்த பக்கமாக நடக்கவே மாட்டேங்களோ? மாட்டேன்னு இல்லை, அப்படியே பழகி போச்சு. இன்னைக்கு போகும்போது இந்த பக்கமாக போயிட்டு வரும்போது அப்படியே வரலாமாப்பா? சரி. என்னப்பா உடனே சரின்னு சொல்லிட்டீங்க? நீ சொன்னால் உடனே சரிதான் தீனா. அதெப்படிப்பா இப்படியெல்லாம் கேட்டால் என்ன சொல்ல? பன்னிரண்டு வயதில் பதிமூன்று வயதில் எப்படி இந்த தலைமுறைக்கு இந்த கேள்வியெல்லாம் வந்துவிடுகிறது? அன்றைக்கு பாசஞ்சர் ரயில் இரண்டு பக்கமும் தண்டவாளத்தை ஒட்டி கிடக்கிற தாமரை குளத்தை பகிர்ந்து கொண்டு போகிறது. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த பையன் குதிக்கிறான். அப்பா அப்பா தாமரை பூ பா ரொம்ப இருக்குப்பா, தண்ணியில் தான் முளைக்குமோப்பா? நம்ம வீட்டில் நட்டு வச்சா வளருமா? குளத்திலே எவ்வளவு தண்ணிப்பா இருக்கு, என்னை முக்கி விடுமா? உங்களை முக்கி விடுமா? தாமரைப்பூ மாத்திரம் எப்படிப்பா தண்ணியில் முக்க மாட்டேங்குது? உன்னை மூழ்கடிக்கிற என்னை மூழ்கடிக்கிற தண்ணீரின் ஆழத்தில் தாமரைப்பூ மட்டும் ஏன் மூழ்க மாட்டேங்கிறது என்ற கேள்வியை போன தலைமுறை கேட்டிருக்குமா? வெள்ளத்தனையது மலர் நீட்டம் என்ற குறளை மனப்பாடம் செய்திருக்கும். ஆனால் கேள்வி கேட்டிருக்காது. இந்த தலைமுறைக்கு மனப்பாடம் தெரியாது. கேள்விகள் கேள்விகளில் தொற்றுக்கொள்கிற இயல்பான விஞ்ஞானம். மனம் இல்லாவிட்டால் மூளை ஏதாவது ஒன்றை மாத்திரம் வைத்து கொண்டுதான் காலம் தள்ள வேண்டும் போல. போய்க் கொண்டிருக்கும்போது நான் அந்த ஒற்றை பன்னீர்ப்பூ மரத்தை மட்டும் பார்த்து கொண்டேன். அது பூக்கிற காலமில்லை என்றாலும் ரகசியமாக தனக்கென்று ஒரு கூட ஒரு பூ கூட பூத்திராதா அந்த மரம்? பூக்கிறதை விட உதிர்கிற போது அழகாயிருக்கிற வகைக்கு எப்படி தனக்கென்று வைத்து கொள்ளத் தோன்றும்? தினகரி சற்று விலகிப்போய் அந்த பன்னீர் மரத்துக்கு எதிராக உள்ளடங்கி இருந்த வாசல் கேட்டில் நின்ற மனிதரிடம் போய் ஏதோ பேசிவிட்டு வந்தாள். மூன்று ஆண்டென்னா இருக்கே, மூணு டிவி இருக்கான்னு கேட்டேன், ஆமாங்கிறாரு. அந்த வாட்ச்மேனை முன்னாலேயே தெரியுமா பேசிட்டு வர்ற? முன்னாடியே தெரிந்தால்தான் பேசணுமாப்பா? தினகரி கேட்டதில் ஒரு பாதி உண்மை இருக்கிறது.
முன்னாடி தெரிந்தவர்கள் எதிர்பட்டால் எல்லாம் பேசிக் கொண்டேவா போகிறேன் நான்? தினகரிக்கு போன வருடம் வகுப்பு எடுத்த மிஸ் போகிற பாதையில் அநேகமாக தன் வீட்டு நடைபாதையில் நின்று கொண்டிருப்பார்கள். ஹவுஸ் கோட்டும் கொண்டையுமாக பால் கவர் வாங்கிக் கொண்டு பிரஷ் பண்ணிக்கொண்டு அல்லது தொட்டியில் இருக்கும் நீண்ட பச்சை இலைகளையுடைய செடிக்கு பிளாஸ்டிக் கோப்பையில் நீர் வார்த்து கொண்டிருப்பார்கள். ஒருவருக்கொருவர் நன்றாகத் தெரியும். ஆனால் நான் சிரித்ததில்லை, பேசியதில்லை. இந்த பாதையின் கடைசியில் வரிசையாக இடதும் வலதும் அறிய முடியாத நீண்ட தொடராக சமைந்திருந்து நீலமும் மேகமும் ஆக நம்மை தொலைந்து போக அழைக்கிற மலைகளை ஞாபகமாக போய்க் கொண்டிருக்கிற நடையின் போக்கில் யாரும் குறுக்கே வரும்படியாக நான் வைத்து கொள்ளவில்லை. ஆனால் தினகரி குட் மார்னிங் மேடம் என்று அவளை கூப்பிட்டு வணக்கம் சொன்னாள். அப்பாவும் நானும் வாக்கிங் போகிறோம் மேடம் என்று என் கையை பிடித்து காட்டி இணக்கமாக விடைபெற்றாள். தலையை சாய்த்து சிரித்து டாட்டா காட்டினாள். கூச்சமாக இருந்தது எனக்கு. ஒருவருக்கொருவரின் பிரத்யேக உலகங்களில் அத்துமீறி இந்த அதிகாலையில் நுழைந்து விட்டது போல இருந்தது. தினகரி உற்சாகமாக இருந்தாள். முழு சிறகடிப்பும் வாய்க்கப் பெற்று பறந்து கொண்டிருந்தாள். நான் நடக்கிறவனாக மட்டும் நடந்து கொண்டிருந்தேன். அந்த லெவல் கிராசிங் அதையடுத்த பெட்ரோல் பங்க் தாண்டினால் மலையை நோக்கி ஒற்றையடி தடம் போட்டது போல் பாதை கிடக்கும். இதன் இன்னொரு கிளையாக பிரிந்து போகிற பாதையில் இருக்கிற சந்தடி இராது இங்கு. வானும் மலையும் நீல அடையாளங்களுடன் எல்லையில் இருக்க, அலைந்து அலைந்து மிதக்கிற ஒற்றை கட்டுமரம் போல நான் நகர்ந்து கொண்டே இருக்கலாம். காற்று ஏகமாக வீசும். பனைமர உச்சியின் ஓலைகளை சலசலக்க வைத்து வெள்ளை புள்ளியிட்ட சிறு பறவைகள் பறக்கும். இரண்டு பக்கமும் வெட்டியெடுத்த பாறைகளின் பிளக்கப்பட்ட பளீரில் மோதி மோதி திரண்ட காற்று உருமிக்கொண்டே மேல் வரும். சின்னஞ்சிறு ரயில்வே ஸ்டேஷனின் ஆளற்ற சிமெண்ட் பஞ்சுகள், வேப்ப மரக் கன்றுகள். எத்தனை காலம் ஆனாலும் ரயில்வே ஸ்டேஷன் வேப்ப மர மரங்கள் வளர்கிற பிள்ளைகள் மாதிரியே சிறிதாகவேதான் இருக்குமோ? வளைந்து பின்னலிடுகிற இரண்டு ஜோடி தண்டவாளங்கள். அதை தாண்டினால் மாந்தோப்பின் அடர்ந்த இருளில் பழுக்கிற குயிலின் கொத்து கொத்தான குரல். மறுபடியும் ஹோவென்று ஆதிக்கம் செலுத்துகிற பாறைகள். இயற்கையின் அனாதி காலத்தின் மேல் நாகரிகமற்று இந்த தினத்தின் முத்திரை குத்துவது போல மஞ்சள் நிறத்தில் ஒரு பாறையில் உரக்க எழுதப்பட்டிருக்கிற உள்ளாடை உலக விளம்பரம். நான் நிஜமாக மனம் ஒன்றி நடக்கிற பகுதி அதுதான். சப்தங்களை கேட்டுக்கொண்டே வருகையில் சட்டென்று எல்லாம் சப்தமற்றுப் போகும். ஒற்றை வண்டைப்போல சிறகடிப்பின் விம்மலுடன் தன்னுடைய பறத்தலைத்தான் கேட்டுக் கிறுகிறுக்கிற மனதின் ரீங்காரம் சமீபிக்கும். அப்படிப்பட்ட சமீபத்தில் தரை தெரியாது, கரை தெரியாது, கடல் தெரியாது, மலை தெரியாது. வெளியற்றுப் போயிருக்கும் வெளி. தினகரிக்கும் அது கிட்டியதோ என்னவோ? இந்தப் பிற்பகுதி முழுவதும் அவளும் பேசாமலே வந்திருப்பதை உணர முடிந்தது. இவ்வளவு தூர நடையில் வியர்வை அரும்பத் தொடங்கியிருந்த அவளை பக்கத்தில் அணைத்து கொண்டு மாமரத்துக்குக் கீழ் போனேன். சின்ன மரம். மரத்தின் இடுப்பில் முள் சுற்றியிருந்தது. எக்கச்சக்கமான காய்ப்பு. விளைச்சலின் முழுமையில் சாம்பல் பூத்து கனியத் தொடங்கின நிலையில் நிறைய காய்கள். மரத்திலேயே பழுத்துருமா? அப்பா ஒன்னே ஒன்று பறிச்சு கொடுங்களேன். ஒன்னே ஒன்றுப்பா. ஏன்பா பயப்படுறீங்க? ஒன்றும் சொல்ல மாட்டாங்கப்பா. நீ பறித்து கொடு கொடுக்காட்ட என்னை தூக்கி விடு, நான் பறிச்சுக்கிறேன். ஓ எஸ், காவல்காரர்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். அதெல்லாம் இல்லை, ஒரு காய் பறித்தால் ஒன்றும் கட்டி வச்சு உதைக்க மாட்டாங்க. ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பதில் வந்ததே தவிர நான் சொன்னது எதையும் தினகரி கேட்கிற மாதிரி தெரியவில்லை. ஆனால் முரண்டு பிடிக்கிற குரலும் இல்லை. இதில் என்ன இவ்வளவு யோசிக்க என்கிறது போல தினகரியின் முகத்தில் சிரிப்பிருந்தது. தூக்கங்களை விலகி போயிருந்தது. இந்த விடிகாலை மாதிரி அடங்கின வெளிச்சமிருக்க இருந்தது. பள்ளிக்கூடம் திறக்கப் போகிற நாட்களில் நயினார்குளம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைகிற காலத்திலெல்லாம் சொல்லி வைத்தாற்போல் ஒரு குளிர்ந்த காற்றடித்து மனதை அப்படியே அள்ளிக்கொண்டு அலையுமே, அதுபோன்ற ஒரு குளிர்ந்த காற்று அடித்தது. தினகரியின் சிகை என் சிகை வேட்டியெல்லாம் கலைந்து கலைந்து பறந்தன. அந்த குளிர்ச்சியை போன காற்றைப் போல தினகரிக்காக ஒரு மாங்காய் பறிப்பதும் அந்த நேரத்தின் ஒரு பகுதியாக அடங்கும் என்று தோன்றியது. பயம் இல்லை, முள்பந்து உறுத்தவில்லை. காவல்காரன் வரமாட்டான், வந்தாலும் சொல்லிக்கொள்ளலாம் என்று தோன்றிற்று. தினகரி தலைக்கு மேலே உயர்ந்த என் கைகளில் இருந்தாள். சூரியனை கைகளில் ஏந்துகிற ஒரு சித்திரம் உண்டே, அது மனதில் வந்தது. மாமரம் சலசலத்தது. இதை பறிக்கட்டுமாப்பா என்று எதையோ தினகரி கேட்டது. எதையோ பறித்தது. உனக்கொன்று பறிக்கட்டுமாப்பா என்று கேட்டு பதிலை எதிர்பாராமலே எனக்கும் ஒன்று பறித்து போட்டது. போகலாமாப்பா என்று என்னிடம் கேட்கும்போது மாங்காயில் தினகரியின் முதல் கடி விழுந்திருந்தது. நான் காயின் திரட்சியில் விரல்களை உருட்டிக்கொண்டே என்னுடன் வந்த தினகரியை, அந்த வீட்டு வாட்ச்மேனிடம் பேசியதை, மேடத்திற்கு வணக்கம் சொன்னதை, மாங்காயை பறித்து சந்தோஷமாக கடித்து கொண்டிருப்பதை, அந்த கடியின் பயமற்ற பல்பதிவை நினைத்து கொண்டிருந்தேன். மரம் சல் என்று அனைத்து இலைகளுக்குள்ளும் காற்றை அனுமதித்து லேசாக அசைத்தது. இரண்டு காய்களின் எண்ணிக்கை குறைந்ததே தெரியாமல் அணிலுக்கு கடிக்க கொடுத்த சுகத்துடன் அந்த கிளை சற்று கிறங்கி தணிந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.